அண்ணாமலைக்கு மிக மோசமான பர்சன்டேஜ் ஓட்டுதான் விழுந்திருக்குதுஜி: அமித்ஷாவின் கனவை காமெடியாக்கிய திமுக. தமிழகத்தில் காலூன்றியே தீர வேண்டும் எனும் வெறித்தனத்துடன் தேர்தலில் களமாடியுள்ளது பாஜக. அதிலும் மாநில தலைவர் அண்ணாமலையின் பிரச்சார ஆட்டமெல்லாம் வேற லெவலில் இருந்தது. ஆனாலும் தமிழ்நாட்டில் தாமரை தண்ணீரிலும் மலராது என்று வெளிப்படையாக வெளுத்தெடுத்தனர் இந்தியா கூட்டணியினர். அதுவும் பாஜகவுக்கு எதிராக திமுக திமில் செலுப்பிய காளையாகத்தான் களத்தில் நிற்கிறது. இந்நிலையில் தான் மத்திய உள்துறை அமைச்சரான அமித்ஷா தென்னிந்தியாவில் கவனிக்கத்தக்க வெற்றியை பெறுவோம் என்று பேசி பரபரப்பை கிளப்பியுள்ளார். அதாவது நாடாளுமன்ற தேர்தல் முதற்கட்ட வாக்குப்பதிவு 17 மாநிலங்கள் மற்றும் 4 யூனியன் பிரதேசங்களில் 102 தொகுதிகளில் இன்று காலை முதல் நடைபெற்றிருக்கிறது. அதிலும் தென்னிந்தியாவில் தமிழ்நாட்டுக்கு ஒரே கட்டமாக வாக்குப்பதிவு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஆனால் உண்மையில் இந்த நாடாளுமன்ற தேர்தலில் தென்னிந்திய மாநிலங்கள் பாஜகவுக்கு மிக சவாலாக இருக்கும் என்று கூறப்படுகிறது. காரணம், தென்னிந்தியாவில் ஒரு மாநிலத்தில் கூட பாஜக தற்போது ஆட்சியில் இல்லை. அது மட்டுமல்லாமல் தெலுங்கானா மற்றும் கர்நாடகா ஆகிய மாநிலங்களில் கடந்த ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலில் காங்கிரஸ் வெற்றி பெற்றிருப்பதால் இந்த மாநிலங்களில் 2019 தேர்தலில் பெற்ற இடங்களை கூட பாஜக பெறுவது சந்தேகம் என்று சொல்லப்படுகிறது. மற்ற தென்னிந்திய மாநிலங்களான தமிழ்நாடு, கேரளா, ஆந்திராவில் ஓரிடம் கூட கிடைக்காத 2019 நிலைமையை பாஜகவுக்கு தொடர்வதாக கூறப்படுகிறது. இந்த 5 மாநிலங்களில் மட்டுமே மொத்தமாக 129 இடங்கள் இருக்கின்றன. பிரதமர் மோடி அடிக்கடி தென்னிந்தியாவுக்கு வந்து சென்றதற்கு இதுதான் காரணம் என்கிறார்கள். இந்த நிலையில் தென்னிந்தியாவில் முதன்முறையாக மோடியின் செல்வாக்கு அதிகரித்திருப்பதாகவும் அதனால் கூடுதல் இடங்கள் கிடைக்கும் என்று மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா நம்பிக்கை தெரிவித்திருக்கிறார். தனியார் ஊடகத்திடம் பேசுகையில் இதனை தெரிவித்த அமித்ஷா, இந்த முறை தென்னிந்தியாவில் எங்களின் வெளிப்பாடு சிறப்பானதாக இருக்கும் என்று நம்புகிறேன். தமிழ்நாடு, கேரளா, ஆந்திரா, தெலுங்கானா, கர்நாடகா ஆகிய மாநிலங்களில் நாங்கள் வலுவான வெற்றியை பெறுவோம். தென்னிந்தியாவில் முதன்முறையாக பிரதமர் மோடியின் செல்வாக்கு அதிகரித்திருப்பதன் மூலம் கூடுதல் வாக்குகளையும் இடங்களையும் நாங்கள் பெற முடியும் என்றார். ஆனால் அமித்ஷாவின் பேச்சு நிச்சயமாக காமெடியானது என்று கலாய்த்து தள்ளுகிறார்கள் அரசியல் விமர்சகர்களும் திமுகவினரும். தமிழகத்தில் பாஜக காலூன்றி விட்டது போல் ஒரு மாய தோற்றத்தை தான் அண்ணாமலை டீம் கொடுக்கிறதே தவிர உண்மையில் அப்படி ஒரு நிலையே இல்லை. இன்று நடந்திருக்கும் லோக்சபா தேர்தலில் திராவிட கட்சிகளுக்கு, அதிலும் திமுகவுக்கு தான் மிக பெரும்பான்மையான வாக்கு விழுந்துள்ளது. பாஜகவை மக்கள் ஒரு பொருட்டாகவே எடுக்கவில்லை. அதன் மாநில தலைவர் அண்ணாமலை மிக மோசமான வாக்கு சதவிகிதத்தை தான் பெற்றுள்ளார். இதை இப்படி இருக்க தென் இந்தியாவில் பாஜக கணிசமான வெற்றியை பெறும் என்று அமித்ஷா சொல்லியிருப்பது கெட்ட காமெடி என்று அதிரடி பண்ணியுள்ளனர். என்ன நடக்கிறது என்று பொறுத்திருந்து பார்க்கலாம். என்ன வெங்காயத்துக்கு ஓட்டிங் மிஷின் வச்சிருக்கீங்க? அதிகாரிகளிடம் அதகழும் பண்ணிய மன்சூர். சினிமாவில மட்டும் இல்ல, அரசியலையும் செம அராஜதான் மன்சூர் அலிகான். மக்களுக்காக குரல் கொடுக்கிற அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவர் பண்ற அட்டூழிய அட்ராசிட்டிகள்லாம் அசாதாரணமானது. அந்த வகையில இன்னைக்கு வேலூர்ல வாக்களிப்பு மையங்கள்ல எக்கச்சக்க பஞ்சாயத்தை பண்ணி பரபரப்பு கிளப்பி விட்டுருக்கார். ஒரு காலம் வரைக்கும் மன்சூர் அலிகான் வெறும் அரசியல் விமர்சகரா மட்டும்தான் இருந்தார். ஏதாச்சும் ஒரு பெரிய கட்சிக்கு எதிரான ஒரு நிலைப்பாட்டை எடுத்து தடபுடலா பேசுறது, அறிக்கை விடுறது அப்படின்னு மட்டும் இருப்பார். அதுக்கப்புறமா ஏதோ ஒரு கட்சிக்கு ஆதரவா தன்னிச்சையா பிரச்சாரத்துல இறங்குவார். கறிக்கடையில இறங்கி ஆடு வெட்டுறது, மளிகை கடையில நுழைஞ்சு பொட்டலம் போடுறது அப்படின்னு கோக்கு மாக்கா பண்றது மட்டும் இல்லாம சில வேலைகள்ல பஞ்சாயத்தையும் கிளப்பிடுவார். இதனால இருக்கிற ஓட்டம் இவரால விழாது போல. முதல்ல அந்த ஆளை அப்புறப்படுத்த அப்படின்னு மன்சூர் அலிகான வெளியேற்றிடுவாங்க அரசியல் தலைவர்கள்.